இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter பயிற்சி 7.5இல் இப்போ 9th sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? கீழ்காணும் எல்லையினை தேவைப்படும் இடங்களில் லோபித்தாலின் விதியை பயன்படுத்தி காண்க. நைன்த்துக்கு சப்டிவிஷன் என்ன கொடுத்துட்டாங்க நமக்கு? Limit x tends to infinity into one plus one divide by x power x கொடுத்துருக்காங்களா? இதை வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து எக்ஸனுடைய எல்லையை பிரதியீடு செய்யும் போது மதிப்பு நமக்கு தேரப்படாத வடிவமாக கிடைச்சதுன்னா என்ன பண்ணலாம்? லோபித்தாலின் விதியை பயன்படுத்தி, அதாவது எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சு இதுக்கான மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பாருங்கள், நைன்த்து கொஷின் எடுத்து எழுதியாச்சு. இப்போ எல்லை மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ்க்கு இன்ஃபினிட்டி கொடுத்துருக்காங்களா? இங்கே அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன வரும்? One plus one divide by எக்ஸுக்கு பதிலாக இன்ஃபினிட்டிவ் ஹோல் பவர் எக்ஸுக்கு பதிலாக இன்ஃபினிட்டி வருமா? இது எப்படி இருக்குது? One plus one divide by infinity, இதனோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ. சரிங்களா? அப்போ இங்கே அப்ளை பண்ணலாமா? ஜீரோ பவர் இன்ஃபினிட்டி, ஒன்று ஜீரோ கூட்டும் போது என்ன வரும்? ஒன்று தான் வரும். இப்போ ஒன்றின் அடுக்கு இன்ஃபினிட்டியோ. இது நமக்கு எப்படி இருக்குது? தீரப்பிரத வடிவமாக இருக்கா? அப்போ தீரப்பிரத வடிவமாக வரும்போது இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ one plus one divide by x whole power x, இதை வந்து ஏதாவது ஒரு சார்புக்கு நம்ம சமப்படுத்துவோமா? சமப்படுத்தும் போது எஃப் ஆஃப் எக்ஸ் இல்லை நீங்கள் ஜி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்கலாம். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு சமப்படுத்தும் போது one plus one divide by x whole power எக்ஸ்னு வருமா? இது நாமளாக எடுத்துக்கிறது. சரிங்களா? இப்போ இங்கே ரெண்டு பக்கமும் மடக்கை எடுக்கலாமா? மடக்கை மீன்ஸ் லாக். சரிங்களா? அப்போ லாக் எடுக்கும்போது என்ன வரும்? Log into f of x equal log into one plus one divide by x whole power எக்ஸ்னு வருமா? இப்போது அடுக்கு விதிப்படி நம்ம மாற்றி எழுதும் போது அடுக்கு முன்ன கொண்டு எழுதுவோமா? அப்போ என்ன வரும்? X into log of one plus one divide by x, அடுக்கு முன்ன கொண்டு எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ பெருக்கல் இருக்கிற எக்ஸு இப்போ மேலே ஒன்று இருக்கிறது தான் அர்த்தம். கீழே வகுத்தில் வரும்போது என்ன வரும்? எக்ஸ் பவர் ஒன்றா இருக்கிறது எக்ஸ் இன்வர்ஸாக மாறுமா? அப்போது log of one plus one divide by x divide by x power minus ஒன்று. ஏன் நம்ம வந்து எதுக்காக மாற்றுறோன்னா, லாக் நம்ம அப்ளை பண்ணதே பின்ன வடிவத்துக்கு மாற்றுறதுக்காகத்தான் அப்ளை பண்ணோம். சரிங்களா? அப்போது லாக் இன்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. இப்போ கொஷினில் லிமிட் கொடுத்துருக்காங்களா? லிமிட் ஆட் பண்ணிக்கலாமா ரெண்டு பக்கமும்? அப்போது limit x tends to infinity into log of f into f of x equal, same இங்கே லிமிட் அப்ளை பண்ண போகிறோம். Limit x tends to infinity into log into 1 plus 1 divide by x divide by x power minus 1 வருமா?
இப்போ இங்கே என்ன பண்ணலாம்? இதனோட எல்லை மதிப்பு இன்ஃபினிட்டி பிரதியீடு செய்யலாமா? அப்போ என்ன வரும்? Log into 1 plus 1 divide by infinity divide by infinity power minus 1 வருமா? ஈக்குவல் இப்போ இங்கே என்ன வரும்? Log into 1 plus 1 divide by infinity மதிப்பு நம்ம ஆல்ரெடி எடுத்திருக்கோம் 0. அப்போ இங்கே 0 வருமா? டிவைட் பை இப்போ இன்ஃபினிட்டி பவர் மைனஸ் 1 இருக்குது. இது எப்படி எழுதலாம்? இன்ஃபினிட்டி பவர் மைனஸ் 1ன்றதை 1 பை இன்ஃபினிட்டி எழுதலாமா? ஏன் எப்படி எழுதுனா இப்போ பவரில் மைனஸ் இருக்குது, மாற்றி கீழே கொண்டு எழுதும் போது இப்போ 1 டிவைட் பை இன்ஃபினிட்டியோ அப்படின்னு வரும். இப்போ இதோடைய மதிப்பும் 0 நமக்கு. இப்போ என்ன வரும்? 0 டிவைட் பை 0 வடிவமா? அப்போ இது நமக்கு தேரப்பெறாத வடிவமாக இருக்குது. இங்கே நம்ம லோபிதாவின் விதியை பயன்படுத்தலாமா? இப்போது லோபிதாவின் விதிப்படி இப்போ எக்ஸோட எல்லை மதிப்பு இங்கே பிரதி செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த பிரதியீடு செஞ்சதுக்கு அதுக்கு முன்னே இருக்க டேர்ம், சரிங்களா? இந்த டேர்ம் எடுத்து எக்ஸை பொறுத்து ஒரு தடவை வகையீடு செய்ய போகிறோம். செஞ்சு அதுக்கப்புறம் எல்லை மதிப்பு பிரதியீடு செய்ய போகிறோம். இப்போது லோபிதாவின் விதிப்படி சேம் இங்கே கொடுத்துக்கு அதே ஸ்டெப் தான் இங்கே நான் எடுத்து எழுதியிருக்கேன். தேவைன்னா எழுதிக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம், சரிங்களா? இப்போ இது எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? செய்யும் போது என்ன வரும்? Limited x tends to infinity into இப்போ log 1 plus 1 divide by x இருக்குது. ஃபஸ்ட்டு நாம் லாகை பொறுத்து வகையீடு செய்யலாம், அதுக்கப்புறம் எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாம். நம்ம என்ன பண்ணுவோம்? இப்போ லாக் ஆஃப் எக்ஸு அப்படின்னா 1 டிவைட் பை எக்ஸ்ன்னு எழுதுவோமா? இப்போ எக்ஸுக்கு பதில் 1 plus 1 divide by x இருக்குது, மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ 1 டிவைட் பை எக்ஸுக்கு பதில் 1 plus 1 divide by எக்ஸ்னு வருமா? இப்போ லாகை பொறுத்து வகையீடு செஞ்சுட்டோம். அடுத்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது இன்ட்டு மாறிலி ஒரு பின்னவாக 1 0 ஆயிரும், ப்ளஸ்ஸு 1 பை எக்ஸ் இருக்கா? இப்போ 1 டிவைட் பை எக்ஸு இது எப்படி எழுதலாம்? நம்ம எக்ஸு பவர் மைனஸ் 1 எழுதலாமா? இந்த 1 பை எக்ஸுன்றது. அப்போ எக்ஸுன்னு அடுக்கு மைனஸ் 1 வகையீடு செய்யும்போது என்ன வரும்? மைனஸ் 1 முன்னே வந்துடும், அடுக்கு எக்ஸு மைனஸ் 1 மைனஸ் 1 லெஸ் பண்ணுவோமா? அப்போது மைனஸ் 1 into x minus x minus 1 minus 1 குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் 2. எக்ஸை பொறுத்து இப்போ அடுக்கை பொறுத்து வகையீடு செய்யும் போது மைனஸ் எக்ஸு பவர் மைனஸ் 2. எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சால் இன்ட்டு 1 வரும். 1 கூட பெருக்கும் போது அதே டைம் தான் கிடைக்கும். அப்போ மைனஸ் எக்ஸு பவர் மைனஸ் 2. இதை மறுபடியும் அதே பின்ன வடிவத்துக்கு மாற்றி எழுதும் போது என்ன வரும்? மைனஸ் 1 மேலே இருக்கும், கீழே எக்ஸின் அடுக்கு ப்ளஸ் 2. ஏன்னா கீழே ப்ளஸ் 2, மேலே போகும்போது மறுபடியும் மைனஸ் 2ஆக மாறிக்கும். பின்னத்தில் மாற்றி எழுதியிருக்கோம். அப்போ இங்கே என்ன வரும்? 1 பை எக்ஸை வந்து வகையீடு செய்யும் போது மைனஸ் 1 டிவைட் பை எக்ஸ் square.
சரிங்களா? டிவைட் பை இப்போ எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்று. வகையீடு செஞ்சும் போது அடுக்கு முன்னே எழுதுவோமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸு மைனஸ் ஒன்று அப்படி வந்துடும். மைனஸ் ஒன்றா லெஸ் பண்ணுவோமா? அடுக்கு பொறுத்து வகையீடு செஞ்சுட்டோம். எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது மதிப்பு ஒன்று. எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சால் மதிப்பு ஒன்று. இப்போ limit x tends to infinity ஒன்று டிவைட் பை ஒன் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ். இப்போ ஜீரோ மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர். அப்போ ஜீரோவுக்கு மைனஸ் பண்ணும்போது அதே மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயர் தான் வரும். டிவைடட் பை மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸு மைனஸ் எக்ஸ். அடுக்கு மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் ரெண்டு. ஒன்று கூட பெருக்குனா சேம் அதே டேர்ம் தான் கிடைக்கும். இப்போது limit x tends to infinity into 1 divide by 1 plus 1 by x into minus 1 divide by x square divided by minus x power minus 2. So இப்போ மைனஸ் எக்ஸ் மைனஸ் டூவாக இருக்கிறது மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஸ்கொயரை மாற்றி எழுதலாமா? இப்போ மைனஸ் ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர். இப்போ இங்கே கீழே வகுத்தில் இருக்கிற அந்த ஒன்று பை எக்ஸ் ஸ்கொயர் மேலே பெருக்கல்ல போகும்போது x square divide by minus ஒன்னாக மாறுமா? அப்போ என்ன வரும்? Limit x tends to infinity into 1 divided by 1 plus 1 by x into minus 1 divided by x square into x square minus 1 வருமா? இப்போது பெருக்கில் இருக்கிற மைனஸ் ஒன்று வகுத்தில் இருக்கிற மைனஸ் ஒன்று கேன்சல் ஆயிரும். பெருக்கில் இருக்கிற எக்ஸ் ஸ்கொயருக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். இப்போ மீதி என்ன வரும்? Limit x tends to infinity into 1 divide by 1 plus 1 divide by எக்ஸ்னு வருமா? இப்போ எல்லை மதிப்பு என்ன? இன்ஃபினிட்டிவ். இதுங்க அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது ஒன்று பை ஒன் ப்ளஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸுக்கு பதிலாக இன்ஃபினிட்டிவ். இப்போ ஒன்று பை இன்ஃபினிட்டிக்கான மதிப்பு என்ன? ஜீரோ. ஆல்ரெடி நம்ம எடுத்திருக்கோம். இப்போ என்ன வரும்? ஒன்று டிவைட் பை ஒன் ப்ளஸ் இதுக்கு பதில் ஜீரோன்னு வருமா? அப்போ என்ன ஆகும்? ஒன்று பை ஒன்று. ஒன் ப்ளஸ் ஒன்றுனா ஜீரோவோட கூட்டினாலும் கழிச்சாலும் ஒன்று தான் கிடைக்கும். பெருக்கினாலும் வகுத்தாலும் ஜீரோ வரும். இப்போ ஒன்று பை ஒன்னாக இருக்கிறத ஒன்று நான் மாற்றி எழுதலாமா? அப்போது limit x tends to infinity into log of f of x equal ஒன்றா. என்ன பண்ணலாம்? இப்போது லாக் ஆஃப் எக்ஸையும் லிமிட்டட் எக்ஸ் டென்ஸ் டு இன்ஃபினிட்டியும் மாற்றி மடக்கை விதிப்படி மாற்றி எழுதிக்கலாமா? மாற்றி எழுதும் போது லாக் முன்னே வந்துடும். இப்போது limit x tends to infinity into f of x equal ஒன்று. சரிங்க, இதை ஒரு டேர்ம். இப்போ லாக் தனியாக இருக்கும் போது இந்த கீழே வந்து இ இருக்கிறது தான் அர்த்தம். சரிங்களா?
ஆகும்போது இந்த பக்கம் இருக்கிற இ இங்கே நமக்கு இ பவர் ஒன்னாக வருமா? அப்போது limit x tends to infinity into f of x equal e power ஒன்று வரும். இப்போ இ பவர் ஒன்றுனா அடுக்கு மேலே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். அப்போ நமக்கு என்ன வந்துடும்? இ அப்படியே வந்துருமா? அப்போது limit x tends to infinity, இப்போ நம்ம one plus one divide by x power x தான் வந்து எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுத்தோம். மறுபடியும் நம்ம இந்த டேர்முக்கு பதிலாக one plus one divide by x whole power x apply பண்ணிக்கலாமா? இப்போ இதுக்கான மதிப்பு என்ன? இ. சரிங்களா?